நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ். ரெண்டு நிஅமத் இருக்கு, இரண்டு நிஅமத்துகள் இருக்கின்றன. அந்த இரண்டு நிஅமத்துகளில் பெரும்பாலான மனிதர்கள் நஷ்டவாளிகளாகவே இருக்கிறார்கள். ஒன்று அஸ்ஸிஹா, ஆரோக்கியம், ஹெல்த். இன்னும் ஒன்று அல் ஃபராக், ஓய்வு. அல்லாஹு தாலா தந்திருக்கிற இந்த ஹெல்த்தியான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. இந்த அருட்கொடை நமக்கு புரியுதில்லை. எத்தனை பேர் புரிஞ்சிருக்கிறோம் தெரியல. அன்புள்ள சகோதர சகோதரிகள், இப்போ ஒரு சகோதரர் வாரார், ஒரு உதாரணத்துக்கு வந்து முன்னால நின்று சொல்றார், எனக்கு இப்போ உடனடியாக ஒரு கிட்னி தேவைப்படுகிறது, யாராவது ஒரு கிட்னியை கொடுங்க, நான் 10 லட்சம் ரூபாய் பணம் தர்றேன்னு சொல்றார். எல்லாருக்கும் பணம் தேவை. இந்த கிட்னியை கொடுக்கறதுக்கு ரெடி ஆகுவோமா யாராவது? என்னுடைய கிட்னியை நான் 10 லட்சத்துக்கு கொடுக்குறேன் அல்லது 15 லட்சம் கொடுங்க தாரேன்னு சொல்றதுக்கு நம்ம ரெடியா? ஒருவர் வந்து உங்களுக்கு 2 கண்ணு தானே, ஒரு கண்ணை கொடுங்கன்னு கேட்கிறார். எனக்கு 2 கண்ணுமே தெரியாது, ஒரு கண்ணை கொடுங்க, கொடுப்போமா? உங்களுக்கு பணம் தர்றேன்னு சொல்றார், கொடுப்போமா? என்னுடைய சொத்துக்களை தாரேன்னு சொல்றார், கொடுப்போமா? நல்லா யோசிச்சு பாருங்க. நிச்சயமா கொடுக்க யாரும் முன் வர மாட்டோம். நிர்பந்திக்கப்படுவோம் சில நேரங்கள்ல. நம்முடைய பிள்ளைக்கு கிட்னி ஃபெயிலியர் அல்லது நம்முடைய மனைவிக்கு கிட்னி ஃபெயிலியர், நம்முடைய ஒன்றை கொடுக்கணும் என்று வாரது ஒரு நிர்பந்தம். அப்படி இல்லாமல் பிசினஸ் என்ற அடிப்படையில் நம்முடைய கிட்னியை தூக்கி கொடுப்போமான்னு கேட்டால் இல்லை. அல்லாஹு தாலா தந்திருக்கிற அந்த யூரின் கழிக்கிற என்ற நியமத், இயல்பாக சிறுநீர் கழித்தல் என்ற நியமத் யாராவது ஃபீல் பண்ணியிருக்கிறோமா? இவ்வளவு பெரிய ஒரு நியமத்தை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று சிந்தித்திருக்கிறோமா? சிந்திக்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. எத்தனையோ இந்த சுகம் ஆரோக்கியம் என்ற நியமத்தை இழந்த மக்கள் இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் உனக்கு செய்திருக்கிற அருட்கொடையை அதன் பெருமதியை நீ புரிய வேண்டும் என்றால் அதை இழந்திருக்கிறவர்களை பார் என்றார்கள். இப்ப சொல்லுவாங்க பிரபல்யமான கதைகள், அவர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார், நீ நடந்து செல்லும் போது உனக்கு செருப்பில்லை என்ற கவலை வந்தால் கால் இல்லாம போறவனை பாருன்னு சொன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. நாம் அடிக்கடி ஹாஸ்பிட்டல்களுக்கு செல்ல வேண்டும்.
கேன்சர் ஹாஸ்பிட்டல் இருக்கிறது, ஆக்சிடென்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கிறது. அதே போன்று சில ஸ்கூல்கள் இருக்கும், ஹேண்டிகேப்டுகளுக்குரிய மாற்றுத்திறனாளிகள் இருக்கக்கூடிய ஸ்கூல்கள், அவர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய சென்டர்கள், அங்கெல்லாம் போய் பார்க்கணும். பார்த்தால் அல்லாஹ் நமக்கு தந்த நிஅமத் புரியும். ஸ்ரீலங்காவில் ஒரு முஸ்லிம் சகோதரர்கள் நடத்துகிற ஒரு ஹேண்டிகேப்ட் ஸ்கூல் இருக்கு கொழும்புக்கு பக்கத்தில். அதுக்கு ஒரு நாள் போகிறோம், ஒரு ரூம், அந்த ரூமில் கண் தெரியாத பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஒரு 6-7 பேர். மாஷா அல்லாஹ், அந்த பிள்ளைகள் அவங்களுக்குன்னு தனி Qur'an இருக்கு. அந்த Qur'an இல் கையை வச்சுட்டு அப்படியே ஓதிட்டு போறாங்க. அதுல என்ன எழுத்து ஒன்றும் இல்லை. இந்த கையை அதுல வைக்கும் போது அவர்களுக்கு எழுத்து புரியுது. அதுல சில டாட்ஸ் இருக்கு. அந்த டாட்ஸை வச்சு எழுத்தை புரிஞ்சு Qur'an ஓதுறாங்க. இப்ப இதை பார்க்கும்போது நமக்கே அழுக வருது. இவ்வளவு அழகான கண்களை தந்திருக்கும் போது இந்த கண்களால் பார்த்து Qur'an ஐ ஓத முடியாத ஒரு கேவலமான நிலையில் நாம் இருக்கிறோமே. இந்த பிள்ளைகளுக்கு கண் பார்வை இல்லையானால் அந்த பிள்ளைகள் Qur'an ஐ ஓதுகிறார்கள், மனப்பாடம் செய்திருக்கிறார்கள். யூடியூப்ல நிறைய கிளிப்புகளை பார்க்கிறீர்கள். கண் பார்வை தெரியாத Qur'an ஐ முழுக்க மரணம் செய்த பிள்ளைகளை காட்டுகிறார்கள். இப்ப கண் பார்வை தெரியும், எத்தனை ஜுசு பாடம் சொல்லுங்க பாப்போம். Qur'an எத்தனை ஜுசு மரணம் செய்திருக்கிறோம்? எத்தனை பேருக்கு ஆயத்துல் குர்சி பாடம்? அன்றாட வாழ்க்கையில் ஓத வேண்டிய சூறாக்கள், சின்ன சின்ன சூறாக்கள் எத்தனை பேர் பாடமாக்கி இருக்கிறோம் என்று கேட்டால் கிடையாது. டைம் இல்லை. கேட்டா சொல்ற பதில் என்ன? டைம் இல்லை. அல்லாஹ்வுடைய அருட்கொடை, ஆரோக்கியம் என்ற இந்த அருட்கொடை எவ்வளவு வீணாக்கப்படுகிறது என்று பாருங்கள். இந்த அருட்கொடைக்காக வேண்டிய அல்ஹம்துலில்லாஹ் என்று எத்தனை பேர் சுக்குரு செய்திருக்கிறோம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட மனிதர்களை நீங்கள் பார்த்தால் ஒரு துஆவை ஓதுங்கன்னு சொன்னாங்க. யாருக்கு பாடம் அது? சோதனை, அப்படி நோய்கள் போன்ற சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட மக்களை நீங்க பார்த்தா அந்த துவா ஓதுங்கன்னா யாருக்கு பாடம் அந்த துவா? நமக்கு அது பார்க்கும்போது அதை பத்தி ஃபீலிங் இல்லை. சும்மா ஒரு புதினமாக அதை பார்க்கிறோமே தவிர படிப்பினையாக அதை பார்க்கவில்லை. ரசூலுல்லாஹி அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்ம இப்தலாஹு பிஹி வ ஃபத்தலனி அலா கஸீரி மிம்மன் ஹலக தஃதீலா. இவனை சோதித்திருக்கக்கூடிய இந்த சோதனையிலிருந்து என்னை பாதுகாத்து என்னை மிக அதிகமாக கண்ணியப்படுத்திய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அப்ப இதை பார்க்கும்போது நோய்கள் போன்ற சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறவர்களை பார்க்கும்போது ஆரோக்கியம் என்ற நியமத்தின் பெருமதி நமக்கு புரிய வேண்டும். அதே போல் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அடுத்த ஒரு நியமத் தான் டைம். அல்லாஹ் தந்திருக்கிற மிக பெருமதியான ஒரு அருட்கொடை நேரம்.
இந்த நேரம் மிகப்பெரிய ஒரு அருட்கொடை என்பதை உணர்த்துவதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால், காலத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் சத்தியம் செய்கிறான். வல் ஃபஜ்ர் என்ன? அதிகாலையின் மீது சத்தியமா. அதிகாலைக்கு பிறகு என்ன டைம் வரும்? லுஹா டைம். வத்துஹா, லுஹா நேரத்தின் மீது சத்தியமாக. அதுக்கு பிறகு என்ன டைம் வரும்? அஸ்ர். வல் அஸ்ர், அஸ்ருடைய நேரத்தின் மீது சத்தியமாக. ஃபஜ்ரும் லுஹாவும் அஸ்ரும் சேர்ந்தது என்ன? பகல். வன்னஹார், பகலின் மீது சத்தியமாக. அதுக்கு பிறகு என்ன டைம் வரும்? இரவு. வல்லையில், இரவின் மீது சத்தியமாக. காலத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் அல்லாஹு தஆலா சத்தியம் செய்கிறான். எதற்காக? அல்லாஹ்க்கு சத்தியம் செய்ய ஒன்றும் இல்லாம இதுல போய் சத்தியம் செய்கிறானா? சிந்திக்க வேண்டும். ஏன் சத்தியம் செய்கிறான் என்றால், இந்த காலம் பெருமதியானது என்பதை நமக்கு உணர்த்துவதற்காக சத்தியம் செய்கிறான். காலத்தின் பெருமதி எத்தனை பேர் புரிஞ்சு கொண்டிருக்கிறோம் என்றால், புரிஞ்சுதான் இருக்கிறோம். எதுக்கு புரிஞ்சிருக்கிறோம்? உலகத்துக்கு புரிஞ்சிருக்கிறோம். பிசினஸ் டைம்ல யார் வந்தாலும் பேச மாட்டேன். டியூட்டி டைம் போட்டு அவர் சில பிசினஸுக்கு ஒதுக்கின டைம்ல வேற எந்த கோலும் அட்டன் பண்ண மாட்டார். ஃப்ரீ டைம், இந்த ஃப்ரீ டைம்ல என்ன பண்றோம்? ஃபரா, ஃப்ரீ டைம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்ன இரண்டு நியமத்துகளில் ஒன்று ஆரோக்கியம், இரண்டாவது ஃப்ரீ டைம். ஃபரா, ஃப்ரீ டைம் என்றால் என்ன? கடமையான நேரங்கள், கடமையான வேலைகளுக்குரிய நேரங்கள் போக எஞ்சியிருப்பது ஃப்ரீ டைம். இந்த ஃப்ரீ டைம்ல என்ன பண்ணுகிறோம்? இந்த ஃப்ரீ டைமின் பெருமதி நமக்கு புரிகிறதா என்று கேட்டால், ஃப்ரீ டைம் வந்தால் டிவியில போய் உட்கார்ந்துட்டு ரிமோட்டை மாத்தி மாத்தி உட்கார்ந்துட்டு இருக்கிறது. இப்ப புதிய ஸ்டைல் என்ன? என்ன புதிய ஸ்டைல்? மொபைல்ல ஃபேஸ்புக், எல்லாருக்கும் நெட் வசதி இருக்கு, எல்லாருக்கும் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்கு. ஃபேஸ்புக்கில் உட்கார்ந்துட்டு நோண்டி நோண்டி இருக்கிறது. என்னத்தை நோன்றார்? நல்லதும் வருது, குப்பையும் வருது. கூடுதலாக அதில் வாரது அவரையும் இவரையும் பற்றி தப்பாக எழுதக்கூடிய செய்திகள். ஃப்ரீ டைம் போகுது. ரைட். இந்த டிவிக்கு முன்னாலேயும் ஃபேஸ்புக்கு முன்னாடியும் கடை தெருக்களிலும் நின்று ஃப்ரீ டைமை கழிக்கக்கூடியவர்களிடம் நான் கேட்கிறேன், உங்களுக்கு அத்தஹியாத்து பாடமா? உங்களுக்கு வஜ்ஜகத்து பாடமா? உங்களுக்கு சையீதுல் இஸ்திக்ஃபார் பாடமா? உங்களுக்கு Qur'an இல் உள்ள முக்கியமான சூறாக்கள் பாடமா? இதெல்லாம் போக உங்களுக்கு Qur'an ஓத தெரியுமா?
டிவிக்கு முன்னாலே இருப்பாங்க, சும்மா பக்கத்தில் உட்கார்ந்து ஃப்ரெண்ட்லியா கேளுங்க. ஜி நீங்க வந்து நல்லா டிவி பார்க்குறீங்க, மஷால்லா பார்த்துருக்கிறேன், நியூஸ் எல்லாம் மிஸ் பண்ண மாட்டீங்க, Qur'an ஓத தெரியுமான்னு கேட்டு பாரு. Qur'an ஓத தெரியா? தஜ்வீத் முறைப்படி Qur'an ஓத தெரியுமா? அதுவும் தெரியா. அப்போ சென்டர்ல நாங்கள் ஒரு சென்டர் வச்சுட்டு இருக்கிறோம். அங்கே Qur'an ஓதி கொடுக்குற செட்டப் இருக்கு. எங்களோட அஹ்லே ஹதீஸ் மர்க்கஸ் இருக்குங்க ஆலந்தூர்ல. அங்கே Qur'an ஓதி கொடுக்கறது ஹஸ்ரத் ரெடியா இருக்கிறார், நீங்க வந்தா ஓதி தரலாம் இன்ஷா அல்லாஹ். அப்ப அவர் வந்து சொல்றாரு, இந்நேரம் உங்கள்ட்ட கிளாஸுக்கு நாளைக்கு வருவாரு. மறுநாள் பார்த்து என்ன ஜி நீங்க வரல அப்படின்னு கேட்டேன்னு சொல்றார். என்ன பதில்? டைம் இல்லை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கிரிக்கெட் காலம் வந்தால் அந்த 2020க்கு ஃபுல்லா உட்கார்றதுக்கு டைம் இருக்கு. அங்க போய் கிரவுண்ட்ல போய் உட்கார்றதுக்கும் டைம் இருக்கு. இங்க ரோடுல நின்று வீதியில நின்று பேசி கொண்டிருக்கிறதுக்கு டைம் இருக்கு. சண்டை பிடிக்கிறதுக்கு டைம் இருக்கு. கீபத் பேசுறதுக்கு டைம் இருக்கு. ஆனால் அல்லாஹுடைய கலாமை படிக்க மட்டும் டைம் இல்லை. யார்கிட்ட சொல்ல போறோம் இதை? நாங்களா சுவர்க்கம் தருபவர்கள், பள்ளி நிர்வாகிகளா சுவர்க்கம் தருகிறவர்கள், மர்க்கஸ் நடத்துகிறவர்களா சுவர்க்கம் தருகிறவர்கள்? இவங்கள்ட்ட இப்படி சொல்லி டைம் இல்லை ஜி, டைம் இல்லை பாய்ன்னு சொல்லி அவங்கள்ட்ட தப்பலாம். ரப்புல் ஆலமீன்கிட்ட என்ன சொல்ல போறீங்க? இந்த காலத்தின் பெருமதி புரிந்தால் இந்த காலம் ஒரு செகண்ட் வீணாகுவதை நம்ம விரும்ப மாட்டோம். இஸ்லாம் அதைத்தான் நமக்கு சொல்லுது. எந்த அளவுக்கு ஒரு சொல்லாலிசம் சொல்லுவாங்கன்னு பாருங்க. நீர் ஒரு பயிர் அல்லது ஒரு தாவரத்தை நாட்டுவதற்காக வேண்டி எடுத்து சென்று கொண்டிருக்கிறாய். அந்த நேரத்தில் மறுமை உண்டாகிறது என்று நீ அறிந்தால் அதை எறிந்து வீசி எறிந்து விட்டு ஓடாமல் அதை நாட்டி விட்டு செல்லுன்றார். என்ன அர்த்தம்? அந்த டைமை யூட்டிலைஸ் பண்ண. அது கடைசி டைம் தான், அதுக்கப்புறம் உலகமே இல்லை. ஆனால் அந்த டைமையும் நீ பயன்படுத்து என்று சொல்கிறார்கள். அப்ப டைமை நம்ம பயன்படுத்தினால் இன்னைக்கு எத்தனை ஹவர்ஸ் நம்மட வேஸ்ட் ஆகுது. Qur'an ஐ பாடமாக்கி முடிச்சிருக்கலாம், Qur'an ஐ ஃபுல்லா படித்து முடித்திருக்கலாம், ஹதீஸ் எத்தனையோ பாடமாக்கி இருக்கலாம், எத்தனையோ துவாக்கள் பாடமாக்கி இருக்கலாம். ஆனா நமக்கு அந்த லெஷர் டைம், ஃப்ரீ டைம் எதுல கழிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு?